என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும், எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும். சோகங்கள் ஆறாமல் நான் வாடும்போது தாயாக நீ மாற வேண்டும், அன்பு தாயாக நீ மாற வேண்டும். பாதங்கள் நீயாக வேண்டும், எந்தன் பாதங்கள் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே நீ எல்லாமும் நீயாக வேண்டும், எந்தன் எல்லாம் நீயாக வேண்டும். பாரங்கள் கடலாகி நான் மூழ்கும் போது ஓடங்கள் நீயாக வேண்டும், வரும் ஓடங்கள் நீயாக வேண்டும். சூழ்ந்தென்னை தீவாக்கும் போது பாலங்கள் நீயாக வேண்டும், இணை பாலங்கள் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே நீயாக வேண்டும். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்கணும் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. மார்ச் மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் சிரில் ஆஃப் ஜெருசலேம் நினைவு கூறப்படுகின்றார். இருள் சூழ் பள்ளத்தாக்கு நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன்.
ஆவலுடன் நான் ஆண்டவருக்காக காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று, ஆனால் அத்தீயோர் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு ஒலிவமலைக்கு சென்றார். பொழுது விடிந்ததும் அவர் மீண்டும் கோவிலுக்கு வந்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி, போதகரே, இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டவள். இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்த திருச்சட்டத்தில் உள்ள கட்டளை. நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டனர். அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு கேட்டு சோதித்தார்கள். இயேசு குனிந்து விரலால் தரையில் எழுதி கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் அவரை விடாமல் கேட்டுக்கொண்டிருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். மீண்டும் குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் யாவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். இறுதியாக இயேசு மட்டுமே அங்கு இருந்தார். அப்பெண்ணும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். இயேசு நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? நீர் குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். அவர், இல்லை ஐயா என்றார். இயேசு அவரிடம், நானும் தீர்ப்பளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Go, but do not sin. நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Teach me to feel another's woe, to hide the fault I see, that mercy I to others show, that mercy show to me. பிறர் துயரம் உணர காணும் குறைகளை மறைக்க கற்றுத் தாரும். பிறருக்கு நான் காட்டும் அதே இரக்கத்தை எனக்கு காண்பியும்.
குற்றம் தனை காணாது குணம் தனை நாடும் இறைவன் என்று இறைவனுக்கு ஒரு அடைமொழி உண்டு. தமிழ் உலகம் மிக அழகாக குற்றம் தனை காணாது குணம் தனை போற்றுகின்ற, இது ஒரு பெரிய குணம். நம்மிடம் இருக்கக்கூடிய சிறிய குணம், அதான் நம்ம எல்லாருக்கும் பொதுவானது. ஏதாவது ஒரு குற்றம்னா அதுதான் பெருசா இருக்கு. சாதாரணமா வீட்டுல தினமும் சமைக்கிறாங்க, வீட்டுல தினமும் சாப்பிடுறோம், நல்லா இருக்கும்போது வாய் திறக்க மாட்டோம், ஒண்ணும் இல்லை பேசாம சாப்பிடுறோம். கொஞ்சம் உப்பு அதிகமா போச்சு, இல்ல உப்பு கம்மியா போச்சு, அன்னைக்கு பாருங்க உப்பு கூடி போச்சு, உப்பு குறைஞ்சு போச்சு, அன்னைக்கு மட்டும் கூப்பாடு. சிறிய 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 தவறுகள், ஒரு ஞாபக மறதியாக 2 தடவை உப்பு போட்டிருக்கலாம், ஞாபக மறதியாக உப்பு போடாமல் இருந்திருக்கலாம். இது எப்பயாவது ஒரு தடவை நடக்கக்கூடியது. அதை ஒரு பொருட்டாக கருதுவது என்பது சின்னத்தனம். சரி, பரவாயில்லை, இன்றைக்கு இப்படி இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். ஆக இது நான் சொல்வது ஒரு சாதாரண உதாரணம். இப்படி வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது பல சமயங்களில் நாம் இந்த குற்றங்களை பெரிதுபடுத்தியே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். Have a heart that never hardens. Have a temper that never tires. And have a touch that never hurts. என்றும் களைப்படையாத மனநிலையையும் காயப்படுத்தாத உள்ளத்தையும் கொண்டிருங்கள். இதயமானது இறங்கக்கூடிய இதயமாக, இன்னும் இதயத்தின் வழியாக கேட்டல், இதயம் உணரும். இந்த இதயத்தின் வழியாக கேட்டல் என்பது கடினமான இதயம் அல்ல, மாறாக இளகிய உள்ளம். உங்கள் இதயங்களை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஆண்டவருடைய வார்த்தையை இன்று கேட்பீர்களானால் அதற்கு செவி கொடுங்கள். காயப்படுத்தாத உள்ளத்தையும், நம்முடைய சொற்கள் காயப்படுத்தக்கூடிய சொற்கள். ஆகவேதான் திருவள்ளுவர் என்ன சொல்லுகிறார்? தீயினால் சுட்ட புண் ஆறும், ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அது வடுவாக, உள்மன காயமாக ஆழ்மனத்தில் இருந்து கொண்டு உறுத்தி கொண்டிருக்கும். மிக சிறந்த உதாரணம் ஒண்ணு சொல்லுகிறேன். ஹிட்லர் ஏன் அவன் இப்படிப்பட்ட ஒரு பெரிய கொடுங்கோலன் ஆனான்? அவனுக்கும் யூதர்களுக்கும் அவ்வளவு ஜென்ம பகை. யூதர்களை எல்லாம் கொன்று குவித்தான். ஹோலோகாஸ்ட் என்பது சரித்திரத்திலே ஒரு கரை படிந்த பக்கம். அப்படி என்ன ஜென்ம பகை ஹிட்லருக்கு என்று பார்த்தால், ஹிட்லர் ஒரு ஜெர்மனி தேசத்தை சேர்ந்தவன். அவனுடைய தாய் ஏழையான தாய். அந்த ஏழையான தாய் ஒரு பெரிய பணக்கார யூத வீட்டிலே வீட்டு வேலை செய்தவர். அப்படி வீட்டு வேலை செய்யும் பொழுது அந்த வீட்டு எஜமானி தன் தாயை துன்புறுத்துவதை பார்க்கிறான். சின்ன பையன் இப்படி செய்வதை பார்த்து பார்த்து இரத்த கண்ணீர் விட்டவன். என் தாய் எனக்காக இவ்வளவு கஷ்டப்பட வேண்டுமா என்று அடுக்கடுக்காக அவன் பட்ட துயரங்கள் கடின உள்ளமாகி அவன் சர்வாதிகாரியாக வந்த பிறகு இவைகளெல்லாம் தலை தூக்கி இந்த யூதர்களை இப்படி வதைத்தான். ஆழ்மன காயங்கள் பல வகையான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகவேதான் இன்றைக்கு கூட குற்றவாளிகள் திருந்துவதற்கு அரசு வாய்ப்பு கொடுக்கிறது. ஒரு குற்றம் செய்தான் என்றால் குற்றத்தினுடைய பின்னணி என்ன? அவங்களுக்கு ஜெயில் கிடையாது. அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அப்சர்வேஷன் ஹோம், சீர்திருத்த பள்ளி. ஒருவேளை இந்த சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் ஒரு வாஞ்சையான அன்பு கிடைக்காமல் போனதோ இருக்கலாம். அல்லது நான் சொன்னது போல அவர்களுடைய இளமை பிராயத்திலே இப்படிப்பட்ட தீவிரவாதத்தை சந்தித்தார்களோ. ஆக இவைகளின் மத்தியிலே நாம் வாழும் பொழுது அந்த காயப்படுத்தாத உள்ளத்தை கொண்டிருக்க வேண்டும். There is no fool like a logical fool because he is committed to defending his foolishness. வாதிடும் மூடனை போல் ஒரு முட்டாள் இல்லை, ஏனெனில் அவன் தன் அறிவின்மையை தற்காத்துக் கொள்வதிலேயே முனைப்பாய் இருப்பான். ஒரு முட்டாள் என்ன செய்வான்? தன்னுடைய வாதத்தை நிலைநிறுத்த கூக்குரல் இடுவான், கூச்சல் இடுவான், அல்லது தன்னோட 10 பேரை சேர்ந்துகிட்டு கத்த வைப்பான். The mob mentality. எல்லாம் வந்து கத்துனா எல்லாம் மற்றவங்க எல்லாம் பயந்துடுவாங்க.
கத்துனா பயந்துடுவான். முட்டாள். இந்த முட்டாள்கள் இப்படிதான் இருப்பார்கள். நல்ல மனுஷங்க கத்த முடியாதவங்க சரி போறான் போ அப்படின்னு விட்டுடுவாங்க. அது அவங்களுக்கு தொக்கா போயிடும். ஆகவே சத்தம் போடுதலோ கூப்பாடு போடுதலோ நீ தலைவன் என்று நினைப்பது அல்ல. வாதிடும் மூடன், முட்டாள் என்ற அர்த்தம். ஏனெனில் அவன் தன் அறிவின்மையை தற்காத்துக் கொள்வதிலேயே முனைப்பாய் இருப்பான். ஆற்றில் விழுந்து அழுவோரை கை தூக்கி அவர் துயரம் மாற்றி விடாரை அடாமல் தண்டிக்காமல் விடுவை கொள். மாயவினை சேற்றில் விழுந்து திகைப்பேனை நீ கண்டு தேற்றி கரையேற்றி விடாமல் இருப்பது அழகல்ல என் ஐயனே. பாவ சேற்றில் விழுந்து விட்டேன், அழுகின்றேன். இறைவன் கூக்குரலை கேட்கின்றார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார் என்று சங்கீதத்தில் பாடுகிறோம் அல்லவா? அப்படி ஆண்டவரை நோக்கி அழும் பொழுது அவர் நம்மை தண்டிக்காமல், கண்டிப்பு வேறு தண்டிப்பு வேறு. இதோ இன்றைய நற்செய்தியில கண்டிப்பு செய்கிறார், தண்டிக்க அல்ல. ஆனால் சுற்றி இருக்கிற கூட்டம் தண்டிக்க காத்து கொண்டிருக்கிறது. எழுந்து போ, பாவம் செய்யாதே என்று கண்டிப்போடு சொல்வதை நற்செய்தியில் கேட்கலாம். சேற்றில் விழுந்து திகைப்பேனை நீ கண்டு, இப்படிப்பட்ட பாவச்சேற்றில் விழுந்திருக்கக்கூடிய என்னை தேற்றி கரையேற்றி விடாமல் இருப்பது அழகல்ல. இயேசு என்ன சொல்கிறார்? நானும் உன்னை தீர்ப்பிடேன், எழுந்து போ, பாவம் செய்யாதே. பல சமயங்களில் இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பவர்களை நாம் கண்டுகொள்வது கிடையாது. நமக்கு எல்லாத்துக்கும் வம்பு. அந்த இயேசு கிறிஸ்துவை இப்படி சோதிக்கின்றார்கள் இன்றைய நற்செய்தியில, எழுந்து போ, பாவம் செய்யாதே என்ற ஒரு கண்டிப்பு வேண்டும். தண்டிப்பது என்பது இறுதி, சினம் கொள்ள தாமதிப்பதில்லை. பல முறை வாய்ப்புகள் கொடுத்த பிறகும் திருந்தவில்லை என்றால் அடுத்ததாக வருவது தண்டிப்பு. ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, God our Father, we find it difficult to come to you because our knowledge of you is imperfect. But since Jesus has shown that you are loving, that you are on our side against all that stunts life, so we come to you asking you to forgive our past ignorance and wanting to know more and more of you and your forgiving love through Jesus Christ our Lord. தந்தையாகிய இறைவா, உம்மை பற்றி அறிவு அரைகுறையாக இருப்பதால் உம்மிடம் வர தடையாக உள்ளது. இயேசு எமக்கு உமது இரக்கத்தை எடுத்து காட்டியிருப்பதாலும் அனைத்து இடுக்கண் வேளையிலும் நீர் எம்மோடு இருக்கிறீர் என்பதையும் அறிகிறோம்.
எனவே உம்மிடம் சரண் அடைந்துள்ளது விளக்கத்திற்காக மன்னித்து உம்மை மென்மேலும் அறியவும் உமது மன்னிக்கும் அன்பிற்காக நன்றி கூறவும் எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். நம் அன்பு பிதாவே, எம் கடந்த கால அறியாமையை மன்னித்து உம் மன்னிப்பை உணர்ந்து உம் அன்பில் வாழ வளர வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
Let us pray. Strengthened by the blessing of your sacraments, we pray, O Lord, that through them we may constantly be cleansed of our faults and by following Christ hasten our steps upward toward you. Through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.